என் என்டி அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று மறுபடியும் ஆட்சி அமைப்பினருக்கான ஒரு ஆலோசனை நீங்கள் அதிர்த்தியில் இருக்கீங்க மூணு நாளாக வரலாம் கடந்த ஆறு மாத காலமாக ஆளுநர்கள் ஆலோசிக்காமல் அனைத்து முடிவுகளும் எடுப்பதாக நீங்கள் அதிர்த்தியாக எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல அடிக்கடி இது மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸுங்க வரும் இப்போ இல்லை எப்பொழுதுமே புது நிர்வாகத்தில் அது நாங்கள் சரி பண்ணிக்குவோம் அது நிர்வாகத்தை அடிக்கடி சரி பண்ணிக்குவோம் இப்ப எங்களுடைய எண்ணம் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன சின்ன சின்ன பிள்ளைகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களிடம் எதுவுமே அதிகாரிகள் ஒட்டு மொத்தமாக ஒட்டு ஒட்டு மொத்தமாக நிர்வாகத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்னென்ன செய்தால் எப்படி எப்படி நடந்து கொண்டால் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த என்டி அரசு வரும் புதுச்சேரியில் மாநில அந்தஸ்து பெறுகின்ற வரை இது மாதிரி சின்ன சின்ன எந்த ஆட்சி இருந்தாலும் சரி எந்த ஆளுநர் இருந்தாலும் சரி

எப்பொழுதும் என்னுடைய மாண்பு பாரத பிரதமர் எப்பொழுதும் எனக்கு நல்ல உறவு உண்டு நல்ல நட்பு தன்மை உண்டு எப்பொழுதுமே இப்ப இல்ல நான் காங்கிரஸ்ல இருக்கும் பொழுதே அவர் கூட்டத்தில் கலந்து கொள்ளும் போதெல்லாம் நாங்க அந்த காங்கிரஸ் கலந்து கொள்ளலாம் எப்பவும் சந்திச்சு பேசுவோம் அது மாதிரி நட்புணர்வு உண்டு எப்பொழுதும் நட்புணர்வு உண்டு அவரோட பாஜக விட்டு வெளியேறினா பல்வேறு பின்விளைவுகளை சந்திக்க நேரிடம் சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு உங்களை ஒரு மருத்துவ தொழில் தான் அவர் வந்து அந்த எச்சரிக்கை புரியல பாஜக விட்டு வெளியேறினா பல்வேறு விளைவுகளை நீங்க சந்திக்க நேரம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு எங்களுக்கு அது மாதிரி சூழ்நிலை நிலை எப்பொழுதுமே கிடையாது நன்றி வணக்கம் மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருட தேர்தல் வரை

மாநில அந்த அவசியம் என்பது எப்பொழுதும் வலியுறுத்துவோம் என்டிஎஸ் சீஃப் மினிஸ்டரு அதால நம்ம அவர்கிட்ட டிஃபரெண்ட்டாக ஒரு விசிட் இருந்தே இன்னைக்கு கூட நம்ம உக்காந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம எப்படி இன்னும் அதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணுன்றதுக்கு ஒரு மீட்டிங்கு அது மீட்டிங்ல என்ன ஒரு டிஸ்கஷன் பண்ணி போய்ட்டு நம்ம என்ன சார் டிஸ்கஸ் பண்ணுறது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸு எலெக்ஷன் எப்படி ஃபேஸ் பண்ணோம் என்னென்ன நம்ம செய்ய வேண்டியது இருக்குது என்னென்ன வேலைங்க நம்ம கொஞ்சம் வேகமா செய்யணும்ிராவிடர் ஆதி அமைச்சர் வந்து அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி இருக்கீங்க சார் எஸ் சி

ரங்கசாமி சார் அவ்வளோ நேரமாக உங்களுக்கு எவ்வளோ கிளியராக சொல்லியிருக்காரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இருந்தால் அது நம்ம நம்மளுக்குள்ளே இருந்தால் இருக்கும் டிஸ்கஷன் இருக்கும் நம்ம சால்வ் பண்ணுவோம் எங்களுடைய மெயின் எய்ம் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன ப்ரிப்ரேஷன் பண்ணுன்றதுக்கு தான் இதுக்கு நம்ம சார் சொன்ன சின்ன சார் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது சார் வேறு எதனா கட்சி வருமா என்ன காங்கிரஸ் பிஜேபி தவிர வேறு எதனா பேச்சுவார்த்தை எதுங்க

तो पुदीया ना माइक हो बीजेपी கட்சி স্যার ಅವರು ಬಂದಿದ್ದಾರೆ ಏನೋ अनाउंस ಮಾಡ್ತಾರೆ ಪುರಿಲಿ ಪುದಿย அமைச்சர் ಪುದಿย அமைச்சர் ಬಿಜೆಪಿ ಎಂಎಂಪಿ ಸಾರಿ ಬಿಜೆಪಿ मिनिस्टर ರೆಸೈನ್ பண்ணಿರಕಾರ ನೆಕ್ಸ್ಟ್ ಬಿಜೆಪಿ